அக்கா, TV திருத்த வந்திருக்கிறேன்.
தம்பி உள்ளுக்கு வாங்க.
ஓமோ, என்ன பிரச்சனை அக்கா டிவில?
என்ன பிரச்சனைன்னு நீங்க தானே தம்பி பார்க்கணும். TV ஒன்னாகுது இல்ல, 2 நாளா டிராமா ஒன்றும் பார்க்க இல்ல.
சரி, இனி நான் வந்துட்டேன் தானே, இப்ப பாருங்க. ஓ, இதுதான் டிவியோ?
தம்பி அது TV இல்ல, ரிமோட் கண்ட்ரோல். அதான் TV.
இது ரிமோட் என்ன? ஒன்னாவது இல்ல தானே என்ன?
அதைத்தானே நானும் சொல்றேன்.
வந்தது வெக்கையா கிடக்கு. கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்களேன். இந்த ஃபேனையும் ஆன் பண்ணி விட்டா நல்லா இருக்கும்.
என்னது தண்ணியா? சந்தேகமா இருக்கே ஆளை பார்க்கவே. ரிமோட் எது டிவி எதுண்டே தெரியாம முழிக்கிறாரு. நம்பவே இல்லாம கிடக்கே. டிவி என்னண்டு இப்ப தனியாக விட்டுட்டு போறது? சரி, தண்ணி கேட்டுட்டாரே, எடுத்து கொண்டு வந்து கொடுப்போம், பார்ப்போம்.
என்ன அக்கா ஒரு மாதிரி பார்த்துட்டு போகுது. சரி, நாம வந்த வேலையை பார்ப்போமே.
ஐயோ கடவுளே, என்ற டிவி. அப்பவே நான் நினைச்சேனப்பா, அவன் மொழியும் சரியில்லை, கதையும் சரியில்லை, ஆளை பார்த்தாலே எனக்கு விளங்கி இருக்கணும். அப்பவே எனக்கு தட்டினது பொறி. அதை கூட நம்பாம நான் அவனை கூப்பிட்டனே, வா வா திருத்து திருத்து கண்டு. இப்ப எங்க கொண்டு போயிட்டானோ தெரியாதே கடவுளே. என்கிட்ட இருந்த ஒரே ஒரு டிவி அதையும் கொண்டு போய் தொலைச்சிட்டானே கடவுளே. தம்பி, அது பக்கத்து வீட்டுல நேற்று சண்டை, அதை பார்த்ததுல இருந்து எனக்கு அந்த சண்டையில் தான் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த அண்ணா ஒரு ஆள் இருக்காரு, அவரை தான் பேசி கொண்டிருந்தேன் நான். இந்தாங்க தம்பி தண்ணி.